Hello guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம பெரிய வீடியோ போடுறோம். இன்றைக்கி நான் ரியாத்துக்கு பத்தா மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன். மட்டன் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க, இங்கே தான் வந்திருக்கேன். இனி நம்மளோட சேனலை வந்துட்டு வீடியோ வந்துட்டு பெரிய வீடியோவாக போடுவோம். சவுதி அரேபியாவில் என்னென்ன ஒரு அற்புதங்கள் இந்த மாதிரி இருக்குதோ அது சம்மந்தமாக நிறைய வீடியோ நம்ம போடுறோம். இனிமேல் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நம்மளோட வீடியோவை வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ஓகே கைஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு கேட்டிங்கன்னா மட்டன் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கேன். இது எந்த இடத்துல இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா சவுதி அரேபியா ரியாத்து பத்தான்னு சொல்லி ஒரு ஏரியா. அந்த ஏரியாவில் தான். இங்கே வந்தீங்கன்னா ரொம்ப விலை கம்மியாக இருக்கும். இங்கே வந்துட்டு ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, அப்புறம் மீன் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமாக இருக்கும்.
நீங்கள் இந்த மார்க்கெட்டுக்கு வந்தீங்கன்னா ரொம்ப விலை கம்மியாக, அதுவும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிலோ கணக்கில் வாங்கலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ சவரட்டினா நம்ம ஊரில் வந்து 100 ரூபா இருக்கும். அது ஒன்று வாங்கி நம்ம ஒரு பீஸ் தான் 100 ரூவா. அதுவும் வாங்குறது ரொம்ப ரேராக இருக்கும். ஆனால் இங்கெல்லாம் அப்படி கிடையாது. இங்கே வந்தோன்னா கிலோ கணக்கில் வாங்கிக்கலாம். ஒரு கிலோ 5 ரியால் தான் விற்பாங்க. நம்ம ஊர் காசுக்கு 100 ரூபா. ஒரு கிலோவில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 20 பீஸ் கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமாட்டி ஆட்டோட மூளை, அப்புறம் ஆட்டுக்கால் எல்லாம் டஜன் கணக்கில் இருக்கும். அப்புறம் எலும்பு, அப்புறம் ஆட்டு உடம்புக்குள்ளே இருக்க என்னென்ன இருக்கோ அனைத்துமே இருக்கும். ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் மட்டனும் சாரி, அதே மாதிரி தான் பீஃபில் என்னென்ன இருக்குதோ அதோட குடல், அதோட வால் எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் இருக்கிற கால் எல்லாத்தையும் ரெடி பண்ணி அங்கே வச்சுருப்பாங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா நீங்கள் பத்தா மட்டன் மார்க்கெட்டுக்கு வாங்க, ரொம்ப விலை கம்மியாக வாங்கலாம். நான் இன்றைக்கி வந்து மட்டன் வாங்கிக்கிட்டு, அப்புறம் பீஃப் வாங்கிக்கிட்டு, அதோட ஸ்பேர் பாக்ஸ் கல்லீரல்லாம் இருக்கும்ல, ஸோ அது எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அடுத்து மீன் வாங்க போகிறேன். மீன் வாங்கிட்டு வந்துட்டு மீன் கடையை உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப சீப்பாக தான் இருக்கும் அங்கேயும். இப்போ நான் கறியெலாம் வாங்கிட்டேன். நேராக வாங்கிட்டு நேராக போகிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். ஆமாம், இந்த வந்தாச்சு. இதுதான் மீன் கடை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக ஒரு லைன் ஃபுல்லாக மீன் கடையாக இருக்கும். ரொம்ப விலை கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் சூப்பராக நமக்கு பிடிச்ச மீன் எல்லாம் பெரிய பெரிய மீன் எல்லாமே இருக்கும்.
هذا سمك، يستوى السمك، كل شيء موجود. عائلة عائلة.
وين مكان؟
مثلا هذا باتا سوق لحم، سوق لحم محل 25.
اوكي.
هذا رقم نمبر 25.
25.
محل نمبر 25 دكان.
இந்த அண்ணன் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்னோடய கடைக்கு வாங்க, என்னோடய கடை வந்துட்டு பத்தா ஏரியாவில் இருக்குது அப்படின்னு சொல்லி அட்ரஸ்ஸு சொன்னார். இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு விலை கம்மியாக தரேன் அப்படின்னு சொன்னார். வேறு எதுவும் கிடையாது. இங்கே பாருங்கள், அழகழகாக இருக்க மீன்லாம், அவ்வளோ வண்ண வண்ண மீன்கள். அது மட்டும் இல்லைங்க, இங்கே எல்லா வகையான மீனுமே இருக்கும். எந்த கடலில் இருக்கிற எல்லா பொருளுமே இங்கே இருக்கும். நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். அரபிகள்லாம் வந்துட்டு மொத்த மொத்தமாக வாங்கிட்டு போவாங்க. கிலோ கணக்கில் ஒரு 5 கிலோ 10 கிலோ இது மாதிரி தான் வாங்குவாங்க. அதே மாதிரி மட்டனும் அவங்கள அப்படி தான் வாங்குவாங்க. 5 கிலோ 10 கிலோ மொத்தமாக வந்து வாங்கிட்டு போவாங்க. சில பேர் வந்து ஆட்டோட முழு தோலை மட்டும் உரித்து வாங்கிட்டு அதோட போவாங்க. ஒரு முழு ஆடோட தூக்கிட்டு போவானுங்க. ஸோ இது மாதிரிலாம் இருக்கும். இப்போ நான் இதெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறமாட்டி நான் காய்கறி மார்க்கெட்டை உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்குள்ளேயே காய்கறி மார்க்கெட் இருக்குது. நான் இன்ன வரைக்கும் காய்கறி எல்லாம் வாங்கினது கிடையாது. ஓகேங்களா?
எவ்வளோ ரேட்டுன்னு வாங்கினதில்லை நான். ஏன்னா என் ரூமுக்கிட்டே ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிறது. இங்கே பாருங்கள், கனவா, இறாலு எல்லாமே இருக்குதா? எல்லா வகையான மீன் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த ஏரியாவுக்குள்ளே வந்து பார்த்தா தெரியும், ஒரு லைன் ஃபுல்லாக மீன் மார்க்கெட்டு, ஒரு லைன் ஃபுல்லாக மட்டன் மார்க்கெட்டு, ஒரு லைன் ஃபுல்லாக காய்கறி மார்க்கெட் இருக்கும், ஒரு லைன் ஃபுல்லாக பீஃப் மார்க்கெட்டு. ஸோ எல்லாமே அந்த மார்க்கெட்டுக்குள்ளே இருக்குது. ஆனால் பொதுவாக அந்த மார்க்கெட்டுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா மட்டன் மார்க்கெட்டு தான் வச்சுருக்காங்க. ஸோ இதாங்க காய்கறி மார்க்கெட்டு. பார்த்தீங்களா, எல்லா காய்கறியுமே இருக்கும், எல்லா வகையான காய்கறியும் இருக்கும். ரேட்டு மட்டும்தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா காய்கறியோட மார்க்கெட்டு தனியாக இருக்குது. அங்கே போனீங்கன்னா ரொம்ப விலை கம்மியாகும், விலை கம்மியாக வாங்கலாம். ஓகே கைஸ், நான் வாங்கிட்டேன். வாங்கிட்டு நான் அதோட ரூம் கிளம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது மறக்காமல் நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.